கால வரையறை. புவி எல்லை தெற்கு ஆசியா. காலப்பகுதி வெண்கலக் காலம் கால பொது ஆண்டுக்கு முன் மூன்றாயிரத்து முன்னூறு முதல் ஆயிரத்து தொள்ளாயிரம் வரை. பரப்பு பதிமூன்று லட்சம் சதுர கிலோமீட்டர். கதிரியக்க கார்பன் வயது கணிப்பு முறை மூலம் முடிவு செய்யப்பட்டது. நகரங்கள் ஆறு பெரிய நகரங்கள். கிராமங்கள் இருநூறுக்கும் மேற்பட்டவை. வெண்கலக் காலம். மக்கள் வெண்கலத்தாலான பொருட்களை பயன்படுத்திய காலம் ஆகும். நகர நாகரிகம். ஹரப்பா நாகரிகம் ஒரு நகர நாகரிகம் எனலாம். அதற்கான காரணங்கள்: சிறப்பான நகரத் திட்டமிடல், தூய்மைக்கும் பொது சுகாதாரத்திற்கும் கொடுக்கப்பட்ட அதிக முன்னுரிமை, சிறப்பான கட்டிடக்கலை வேலைப்பாடு, தரப்படுத்தப்பட்ட எடைகள் மற்றும் அளவீடுகள், விவசாய மற்றும் கைவினைத் தொழில்களுக்கான திடமான அடித்தளம்.